ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கார்ட்டூன் அனிமேஷன் வீடியோ எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு குரோமாடூன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கும். அதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்பை வச்சு தான் நம்ம அனிமேஷன் வந்து மேக் பண்ண போகிறோம். நம்ம ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வரும், let start அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லெட் ஸ்டார்ட்டை கொடுத்து இந்த மாதிரி ரெக்கார்ட் டைப் 1 டைப் 2 அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதில் நம்ம எந்த டைப்பில் பண்ணுறோமோ நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் நம்ம ஃபோனுக்கு தகுந்தால. அப்புறம் ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ ரைட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பேக்ரவுண்டு இருக்கும். அந்த பேக்ரவுண்டை கிளிக் பண்ணோன்னா நமக்கு ஒரு 7 ஆப்ஷன் வரும். பேக்ரவுண்டு 1லேருந்து 5 வரைக்கும் இருக்கும். ப்ளஸ் வந்து க்ரீன் பேக்ரவுண்டு, ப்ளூ பேக்ரவுண்ட் 2 இருக்கும். மொத்தம் 7 ஆப்ஷன் இருக்கும். நமக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நம்ம வந்து ஆப்பை யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்தமாரி க்ரீன் வைக்கும்போது நம்ம வேறு ஆப்பை வச்சு பேக்ரவுண்ட் செட் பண்ணி எடிட் பண்ணிக்க ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் சென்டராக வந்து அந்த டிவி ஸ்க்ரீன் மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள். அது வந்து நம்ம ஸ்க்ரீனை வந்து மூவ் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் தேர்ட் ஒன் வந்து அங்கே ஸ்க்ரீனில் இருக்கிற கேரக்டர் கையில் வந்து ஏதாச்சும் ஒரு பொருள் கொடுக்குற மாதிரி, நைஃபோ இல்லை பேக்கோ ப்ரெஷ்ஷோ பேஸ்பால் அந்த மாதிரி அதில் ஒரு குறிப்பிட்ட ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து நம்ம கொடுத்துக்கலாம். நமக்கு என்ன தேவைப்படுதோ அதை கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் வந்து அந்த கேரக்டர் இருக்குது பாருங்கள், 4 கேரக்டர் இருக்குது. அதில் நம்ம வந்து அந்த கேரக்டரை வந்து நம்ம மாற்றிக்கலாம். நோன் அப்படின்னு கொடுத்தோன்னா அந்த கேரக்டர் இல்லாமல் போயிடும். ஹவுஸ் ஒய்ஃப் 1, லில் கேர்ள், அந்த மாதிரி நமக்கு தேவையான கேரக்டர் நம்ம கதைக்கு தகுந்தால நம்ம அதை மாற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மூவ் ஆகிட்டு இருக்கிறத வந்து மேலே அந்த ப்ளே பட்டன் இருக்குது, அதை கொடுத்தோன்னா நின்றுடும். நம்ம செட்டிங்ஸில் வந்து இதில் நமக்கு என்ன ஏதாச்சும் செட்டிங்ஸ் மாற்றணும் அப்படின்னா நம்ம மாற்றிக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு தனியாக எதுவும் கொடுக்கல. இது பாருங்கள், இது வந்து ஃப்ரேம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது. எத்தனை ஃப்ரேம் நம்ம வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு அந்த கேரக்டரை வந்து பேச வைக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து வச்சுக்கலாம். கீழே இந்த மூவ் அப்படிங்கிற அந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அந்த கேரக்டரை வந்து மூவ் பண்ணி பொசிஷனில் வந்து நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் திரும்ப நம்ம சொன்ன மாதிரி தான் இதை வந்து ரெக்கார்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பெருசாக எதுவும் இல்லை. நம்ம ஸ்க்ரீன் ரெக்கார்டரோ இல்லைன்னா அந்த மேலே ரைட் சைடில் உள்ள ரெக்கார்டரோ யூஸ் பண்ணி தான் பண்ணணும். மேக்ஸிமம் மேலே உள்ள ரெக்கார்டர் யூஸ் பண்ணி எதுவும் அட்ஜஸ்ட் பண்ண முடியல.